ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்திட்ட நீங்கள் குழந்தை தருவீங்களா என்று கேட்டீங்களா? சபபின் அடிப்படையிலே என்று கேட்டீங்கல்ல, சபபின் அடிப்படையிலே கேட்டால் பிழை இல்லை என்கிறோம் நாங்கள். பிழை இல்லை சபபின் அடிப்படையில். எங்களுக்கு குழந்தையை தருவோம் இறைவன். அவர்கள் காரணம் என்றால் பிரச்சனை இல்லை, தரட்டும் தராம போட்டும். இணை வைப்பு என்று எப்படி ஆகும்? ஒரு குழந்தை இல்லை, தம் புது தம்பதி நிக்கா முடிச்சு அஞ்சாறு வருஷம் ஆச்சு, டாக்டர்கிட்ட போகிறாங்கல்ல, குழந்தை ஸ்பெஷலிஸ்ட்டை போகிறாங்கல்ல, குழந்தை இல்லை அஞ்சு வருஷமா மருந்தாங்கன்னு கேட்குறாங்கல்ல, கேட்கலாமா கூடாதா? சொல்லுங்கப்பா. அப்படிலாம் போகக்கூடாதுன்னு சொல்லுங்க. இல்லை இதெல்லாம் காரணம் தானே, மருந்து தானே கொடுக்குறாங்க, ஆ காரணம் இருந்தால் கேட்கலாம், டாக்டர்கிட்ட கேட்குறீங்கல்ல. அதே போல தான் ஒவ்வொன்றுமே. இப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமும் காரணம் எப்படி கேட்டால் தவறில்லை. யாரும் கேட்குறாங்களா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை. கேள்விக்கு பதில் ஒருவர் கேட்கிறார் காரணத்தை அடிப்படையில் தவறா தவறு இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஏன் காரணம் என்றாலே கொடுப்பவன் இறைவன் என்றாகிவிட்டது. இறை நேசர்களும் அப்படித்தான். சில பேர் குழந்தை கேட்குறாங்க அவுலியா கட்ட, காரணம்ங்கிற அடிப்படையில் அவங்க துவா செய்வாங்க, அல்லாஹ் தருவான்ற அடிப்படையில் தான் கேட்கலாம், காரணம் என்ற அடிப்படையிலே தான்.
ஜிப்ரீல்கிட்ட குழந்தையை கேட்கலாம், ஷிர்க்கு ஆதரிக்கிறாங்க. மலக்கிட்ட என்ன செய்யலாம்? குழந்தையை கேட்கலாம். ஈசா நபியிட நோய் கேட்கலாம், அந்த அவுலியாட்டையை கேட்கலாம், இந்த அவுலியாட்டை கேட்கலாம். அல்லாஹ் டம்மி ஆகிட்டான். அல்லாஹ் ஒண்ணும் இவங்களுடைய பார்வையில பாருங்களேன், எப்படி அந்த ஷிர்க்கை வந்து எப்படியெல்லாம் நியாயப்படுத்துகிறார்கள். இணை வைப்பு என்பதை அவர்கள் விளங்கிக் கொள்ளவில்லை. அதுக்கு காரணமா காரணத்தை வச்சு காரணத்திலும் கேட்கலாமா? அதுக்கு உதாரணம் சொல்றாரு. நம்ம ஒரு குழந்தை இல்லாட்டா டாக்டர்கிட்ட போறோம், டாக்டர்கிட்ட சொல்றோம், டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் தர்றாரா இல்லையா? இதுதாங்க டாக்டர்கிட்ட போறோம்ல, டாக்டர் அதுக்கு படிச்சிருக்கிறார்ல, நாம சொல்றோம்ல, அவர் கேட்கிறாரு, ட்ரீட்மெண்ட் தர்றாரு, அல்லாஹ் நாடுனா நடக்கும். இந்த மாதிரி தான் நீங்க நபிகள் நாயகிட்ட கேட்கிறீங்களா? நீங்க எங்க ஷிர்க்கு வைக்கிறீங்கன்னு விளங்கிடுங்க. நீங்க சொல்றீங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய கட்டளையை சொல்ல வந்தாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள குழந்தையை கொடுப்பதற்காக வந்தேன்னு சொல்றாங்க. அந்த அந்த சம்பவம் இது ஒண்ணு. நீங்க டாக்டர் உதாரணம் சொல்றீங்களே, அதுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய உத்தரவை நிறைவேற்ற வந்தார்கள், மரியமிடம் நேரடியாக பேசினார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நேரடியாக என்ன செய்தார்கள்? அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு சில நோயாளிகளை குணப்படுத்தினார்கள். அங்கே நம்ம டாக்டர்கிட்ட போய் எப்படி சொல்றோமோ அந்த மாதிரி நேரடி தொடர்பு இருக்குது. அந்த மாதிரி நீங்க நபிகள் நாயகம் துவா செய்யல. நபிகள் நாயகம் எப்படி நபிகள் நாயகத்தை நீங்க வந்து எப்படி கேட்கறீங்க? டாக்டரை முன்னாடி வச்சுட்டு கேட்கிற மாதிரியா கேட்கறீங்க? நபிகள் நாயகமே என் பாவத்தை மன்னிச்சிருங்க, நபிகள் நாயகமே கவலையை போக்கிருங்க, நபிகள் நாயகமே நீங்க என் துவாக்கு பதிலளியுங்கள், நபிகள் நாயகமே பாதுகாப்பை தாருங்கள். இதுதான் இணை வைப்பு என்கிறோம். அல்லாஹ்விடம் செய்ய வேண்டிய, இறைவனிடம் செய்ய வேண்டிய பிரார்த்தனையை அத்துவா ஹுவல் இபாதா, துவா என்பது வணக்கம். அந்த வணக்கத்தை நீங்கள் இறைவன் அல்லாதவரிடம் செய்கிறீர்கள், அது இணை வைப்பு என்பதை நாங்கள் நிரூபித்தோம்.